திருவெறும்பூர் அருகில் மாநகராட்சியின் ஒப்பந்த பணியாளர்களாக வேலை பார்த்த இருவர் பாதாள சாக்கடை அடைப்பை எடுத்தபொழுது விஷவாயு தாக்கியதில் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருவெறும்பூர் அருகே உள்ள முத்துநகர் கார்மல் கார்டன் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதாள சாக்கடை அடைப்பை எடுப்பதற்காக திருச்சி மாநகராட்சியில் சுப்பையா என்பவர் கான்ட்ராக்டில் 3 வருடங்களாக வேலை பார்த்து வரும் புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பூரை சேர்ந்த ஐயாவு மகன் ரவி, சின்ன சேலத்தை சேர்ந்த பிரபு ஆகிய இருவரும் பாதாள சாக்கடையில் ஏற்பட்டுள்ள அடைப்பை எடுப்பதற்காக இறங்கியுள்ளனர். அப்பொழுது விஷவாயு தாக்கியதில் மூச்சுத் திணறல் ஏற்பட்டு உயிருக்காக போராடினர். சம்பவ இடத்தில் திருச்சி மாநகராட்சி ஜே.இ. பிரசாந்த் மற்றும் ஏ.இ. ஜெகஜீவநாதன் இருந்துள்ளனர். இந்த நிலையில் ரவியும் பிரபுவும் விஷவாயு தாக்கியதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் பற்றி உடனடியாக திருவெறும்பூர் தீயணைப்புத் துறையினர் மற்றும் திருவெறும்பூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் திருவெறும்பூர் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விஷவாயு தாக்கி இறந்த ரவி மற்றும் பிரபு ஆகிய இருவரின் உடலை பாதாள சாக்கடையிலிருந்து மீட்டெடுத்தனர். பின்னர் அவர்கள் இருவரில் உடலையும் திருவெறும்பூர் போலீசார் கைப்பற்றிய பிரத பரிசோதனைக்காக துவாக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
பகுதி வந்து திருவரம்பூரில் கார்மேல் கார்டனில், அந்த கார்மேல் கார்டன் இங்கே ஒரு சர்ச் இருக்கும். அது வந்து அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் தான். இவ்வளோ ஆரம்பத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பள்ளம் தான் வரும், அதுலேருந்து போகும்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் பார்த்தா 25 அடிக்கு கீழே டெப்த்து, ஆழம் இந்த அடி 10 அடி, நீளம் ஒரு 40 அடி கிட்ட பெரிய பள்ளமாக எங்கள்கிட்ட சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. இந்த இடத்துல வந்து யாரும் குடியிருப்புகள் இன்னும் அதிகம் வரல. நான் வந்ததுனால நான் ஆனால் ஆரம்பத்தில் தேக்குனப்ப என்கிட்ட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு சின்ன குழி தான், சின்ன ஹோல் போட்டு மூடிடுவோம், ஒரு ஸ்மெல்லுமே வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தாக்கா அவ்வளோ ஸ்மெல்லு வந்துருச்சு. அவங்க அந்த ஹிட்டாச்சி வச்சு வண்டி தோண்டும் பொழுது பார்த்தீங்கன்னா எங்கள் வீடே அதிர்ந்துச்சு, காம்பவுண்டெல்லாம் தெறிப்பு வந்துருச்சு, என்னுடைய ரேம்ப் உடஞ்சி போச்சு. எதுவுமே அவங்க ரிப்பேர் பண்ணி கொடுக்கல. ரெண்டாவது ரோடு போட்ட ரோடை உடச்சிட்டாங்க. இது குண்டும் குழியுமா கிடக்குது. நான் வரி கட்டுறேன், நான் ஏன் இந்த மாதிரி ரோட்டில் போகணும்னு எனக்கு தலையெழுத்தா? அதை விட இந்த வேலை இன்னும் முடியவே இல்லைங்க. இன்னும் மேலே மூடலை. மூடாமல் இருந்துக்கிட்டு இவங்க குழியில் வந்து ஒரு மேனுவலாக ஒரு மிஷினை வச்சு அந்த மேன்ஹோலை வந்து க்ளீன் பண்ணாமல் ஆளை விட்டுருக்காங்க. ஒரு அப்பாவி வந்து இன்றைக்கி அதில் 2 பேர் இறங்கி 2 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அதில் சொல்கிறாங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் இந்த அரசாங்கம் வந்து என்ன விதமான ஒரு பாதுகாப்பு பொதுமக்களுக்கு? வரிப்பணம் கட்டுறோம்ல, இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஒருத்தராக இருந்தானா 2 பேராக இருந்தானா? நான் சிஎம்முக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். சிஎம் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு பெட்டிஷனில் திரும்ப எனக்கு ரிப்ளை என்ன வந்திருக்குனாக்கா, உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது, இப்போ கூட பாருங்கள் அவ்வளோ கொசு கடிச்சிக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்காது, பாதுகாப்போடு நாங்கள் அந்த வேலையை செஞ்சு கொடுப்போம். நாங்கள் இப்போ என்ன பாதுகாப்பு? யாரோ 2 உயிர் போராடிட்டு இருக்கு, ஒரு உயிர் இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. நானும் பெட்டிஷன் ஆணையர்கிட்ட, சரவணன் ஆணையரை போய் பார்த்துருக்கேன், இது குறித்து மனு கொடுத்துருக்கேன். இவர் செல்வம் போன கலெக்டரை போய் பார்த்துருக்கேன். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் சாதாரண விஷயம், சென்னையில் வந்து இந்த மாதிரி சாக்கடை மேலே குடியிருக்காங்கிறாரு. சென்னையும் திருச்சியும் ஒன்றாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலுக்கு திருச்சியில் சாதாரண கிராமம், 4 கிலோமீட்டர் தள்ளினீங்கன்னா விவசாய பூமி. அப்படி ஒரு சூழலில் இது பாதுகாப்பு இல்லாமல் இவ்வளோ பெரிய குழியை இங்கே எதுக்கு ஒரு வீடு இருக்கிற இடத்துல பக்கத்தில் 10 அடி பக்கத்தில் இவங்க எதுக்கு கட்டுறாங்கிறதுனா என்னுடைய பெரிய ஐயம் இருக்கவே எங்களுக்கு அச்சமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. பெரிய திராவிட மாடல்னு அரசு சொல்லிகிட்டு இருக்க ஒழிய பொதுமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது இந்த அரசுடைய கடமை அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இந்த பைபாஸ்னாக்க 4 தெருங்க, பெரிய பெரிய தெரு. இந்த பக்கம் பிரகாஷ் நகர்லேருந்து அங்கே வேங்கூருக்கு பக்கத்துலேருந்து இந்த சாக்கடை வருதுன்னு சொல்கிறாங்க. எல்லா ஒரு 3-4 தெருவுடைய சாக்கடையெல்லாம் இங்கே வந்து அந்த கவுரு கால்வாய்க்கு கீழே அந்த கால்வாய்க்குள்ளார பைப்பு போகுதுங்க, பெரிய டயாக்குள்ளே. அது ஒரு 5-6 அடி பள்ளத்துக்குள்ளே போயிட்டு லிஃப்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா இந்த தண்ணி வந்து, இது பாசன கால்வாய், இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கெல்லாம் இந்த கால்வாய் தண்ணினால விவசாயம் நடக்குது. அவங்க சொல்கிறாங்க ஒருவேளை இதில் ஏதாவது ஃபால்ட்டுனா இங்கே ஒரு வழி வச்சுருக்காங்க, ஒரு பெரிய பைப்பு, அது வழியாக அந்த கால்வாய்க்குள்ளே தண்ணி போகிறதுக்கான ஏற்பாடு இருக்குதுங்க. இந்த கழிவு நீர் போய் அந்த விவசாய நிலம்லாம் பாதிக்கப்படும். அதில் செஞ்சு வர்ற பொருளை சாப்பிட்டா அப்புறம் நமக்கு எப்படி ஒரு ஆரோக்கியம் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய அதுக்கு விடை தெரியாத கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அதாவது மொத்தத்தில் எதே செஞ்சு முடிச்சிடணும்னு பண்ணுறாங்க. அதை மற்றபடி இதில் முக்கியமானது இந்த தண்ணி இந்த கவரு கால்வாயில் கலக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த பைப்பு வந்து அந்த திறந்த மணியே இருக்குது அந்த காவாய்க்குள்ளே, அப்படி கால்வாய்க்குள்ளே ஒன்று வந்து ஒரு வழி தான் அடியில் போகிறதா இருக்குது. இந்த லிஃப்ட் பண்ணுறதுங்கிறது எந்த அளவுக்கு அது ஆரோக்கியம் தெரியலை. நம்ம நாட்டிலலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு புரியலை.